திசை மாறிய தெய்வங்களுக்கு பலம் அதிகம். அதாவது நம்மளுடைய கற்பக விநாயகர் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வடக்கு திசை இருக்கார். அதே போல நம்மளுடைய பொன்னழகி அம்மன் ஊருக்கு முன்னாலே இருக்காங்க. இப்ப அவங்களும் வடதிசை பார்த்திருக்காங்க. மற்ற இதர தெய்வங்களான பைரவர் இருக்காரு, அவரை தேய்பிரை அஷ்டமி என்று வழிபடுங்கள். கருப்பர் இருக்கார், குறுந்தடி கருப்பர் இருக்காரு, நாகநாதர் இருக்காரு. இந்த நாகநாதரை வழிபடுறது மூலமா நாக தோஷங்கள் நீங்கும். தேய்பிரை அஷ்டமி என்றும் ஞாயிற்றுக்கிழமை 4 to 6, அதாவது பைரவர் ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 வந்து வழிபடுறது மூலமா உங்களுடைய சகல தோஷங்கள் நீக்கப்படும். திருமண தடை நீங்கிறதுக்கு பொன்னழகியம்மனை உங்களுக்கு பொன்னழகியம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்து வழிபடுறது மூலமாகவும் கும்பாபிஷேகத்தை கலந்துக்கிறது உங்களுடைய தல விருட்சம். அதாவது இதுவரை இருந்து வந்த மனதில் கொண்ட கஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்து நீங்கும். திருமண தடை நீங்கக்கூடியதற்கு ஒரு சிறப்பான இது வந்து கும்பாபிஷேகம். குழந்தை வரம் வேண்டுவங்க கும்பாபிஷேகத்தை கலந்துக்கலாம். சகல தோஷங்கள் நீங்கக்கூடியது, சகல பாவங்கள் நீங்கக்கூடியது கும்பாபிஷேக புனித நீர் படுறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்த கோடிகள்
புனித நீர் தெளிக்கப்படுகிறது. அதாவது எல்லாரும் கீழே பத்திரமா பார்த்துக்கோங்க, உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க, நகை நட்டுகளை பத்திரமா பார்த்துக்கோங்க.
குழந்தைகள் தைரியமா குழந்தைகளை கையில பிடிச்சுக்கோங்க.